இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களை முதல் முதலாக கொண்டு வந்த கூட்டுறவு சங்கங்களின் தந்தை என அழைக்கப்படும் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் என்ற ஆங்கிலேயரின் கல்லறை குன்னூர் சானிட்டோரியம் பகுதியில் உள்ளது. அவரது 178வது பிறந்தநாள் விழா குன்னூர் அரசு நிக்கல்சன் கூட்டுறவு பண்டகசாலை அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்காக நிக்கல்சன் கல்லறையை மலர்களால் அலங்கரித்து மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் மாலையிட்டு மரியாதை செலுத்தினர்.
இந்தியாவுக்கே முன்னோடியாக இருந்திருக்கிறார் கூட்டுறவு இயக்கத்தை தொடங்குவதற்கு. இப்போது இந்திய அளவில் கூட்டுறவு அமைச்சரவை தொடங்கப்பட்டிருக்கு புதிதாக. மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இதற்குனுடைய துறையுடைய அமைச்சராக இருக்கிறாங்க. அவர்களும் இது வந்து இந்திய அளவில் இவருடைய பிறந்த நாளையும் நினைவு நாளையும் கொண்டாடக்கூடிய வகையில் அரசாங்கம் முன்னெடுத்தால் இன்னும் இந்த உணர்வு வந்து நாடெங்கும் பிரதிபலிக்கும், நாடெங்கும் அந்த உணர்வு மேலோங்கும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
விழாவில் நிக்கல்சன் கூட்டுறவு சங்க பணியாளர்கள் மற்றும் அம்மா மருந்தக ஊழியர்கள் பங்கேற்றனர். அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.